ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் விஷயங்கள் பல கூற வேண்டும் என்று இரண்டு நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வந்து இத்தனை நாட்களாக நான் காத்திருந்தேன். இன்று உன் கண்ணில் படவும் செய்தேன். என்னை சிறிதும் அலட்சியம் செய்யாமல் என்னை கண்டு கொண்டு உள்வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையை நானும் சிறிதும் அலட்சியம் செய்யாமல் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் வளங்களையும் கொடுத்தே தீருவேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீயே விரைவிலேயே முடித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தீர்வுகளை உன் கண் முன்னே நான் காண்பிப்பேன். இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்த உனக்கு இதை இப்படிதான் கையாள வேண்டும் என்ற யுக்தியை கற்றுக் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய மனதை நீ அமைதியாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்கக்கூடிய பட்சத்தில் என்னுடைய ஒவ்வொரு குறிப்பும் உனக்கு கிடைத்தபடியே இருக்கும். எல்லா குறிப்புகளும் எல்லா நேரங்களிலும் என்னுடைய பக்தர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக நான் கொடுத்தபடிதான் இருக்கின்றேன். உங்களுடைய மனமானது சிந்தனையானது கலக்கத்தில் இருக்கும் பொழுது அதை கவனிக்க மறுத்தும் விடுகின்றது. எவரொருவருடைய உள்ளமும் மனமும் எப்பொழுதும் எண்ணமும் தூய்மையாக இருக்கின்றதோ அந்த இடத்தில் எல்லாம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். தைரியத்தோடு இருந்தால் மட்டும் பத்தாது, துணிச்சலோடு இருந்தால் மட்டும் பத்தாது. எந்த இடத்தில் நிதானமாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நிதானமாக இருக்கவும் பழக வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்கின்றாய் அல்லது அரைகுறையாக செய்த அந்த விஷயத்தை மறந்தும் விடுகின்றாய். இப்படி பல குழப்பங்களுக்கு மத்தியில் ஏனோ தானோ என்று உன்னுடைய வாழ்க்கை சென்றபடி இருக்கின்றது. கிடைப்பதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை கூட உன்னால் சரிவர அனுபவிக்க முடியவில்லை. கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி உன்னுடைய வாழ்க்கை பாதி முடிந்தே போனது. மீதம் இருக்கக்கூடிய வாழ்க்கையாவது நீ நிச்சயம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். அதற்காக உனக்கு பல வழிகளை காண்பிக்கவும் நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய கரங்களை நீ இருக்க பற்றி கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை இந்த முருகனை நம்பி ஒப்படைக்க வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையை கவனித்துக் கொள்வேன் என்று பரிபூரணமாக நீ நம்பவும் வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒன்று விடாமல் இக்கணம் என்னிடம் சொல்லிவிடு. என்னை மனமாற நினைத்து என் முன் அமர்ந்து உன்னுடைய விஷயங்களை எல்லாம் என்னிடம் சொல்லிவிடு. அந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை கவனி. ஒவ்வொன்றாக மாறும் மாற்றம் என்பதை கொடுத்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். பிற மனிதர்களை பற்றிய எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு உன் வாழ்க்கையை பற்றிய எண்ணத்தையும் கவனத்தையும் நீ அதிகரித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எது எல்லாம் கிடைத்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த நிகழ்வுகளை அடிக்கடி உன்னுடைய மனதில் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய நினைவுகளை சிந்தித்து பார்ப்பதால் தான் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக வாழ வேண்டுமோ அந்த நினைவுகளை எல்லாம் கற்பனை செய்து அந்த கற்பனைகளோடு இந்த முருகனையும் சேர்த்து வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஒரே ஒரு விஷயத்தை ஆணித்தனமாக சொல்ல விரும்புகின்றேன். வாழ்வில் எவ்வளவு உயர்ந்த நிலையை ஒவ்வொரு மனிதர்களும் அடைய விரும்புகின்றார்களோ அந்த ஒவ்வொரு மனிதர்களும் அந்த அளவிற்கு சிரமங்களை சந்திக்க தயாராகத்தான் இருக்க வேண்டும். சிரமங்களை சந்திக்க தயாராக இல்லை என்றால் வாழ்க்கையில் உயர்வது என்பது கடினமாகிவிடும். வாழ்க்கையில் மிக உயரிய நிலையை அடைந்தவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு விதத்தில் ஏதோ ஒரு சிரமங்களை கடந்து வென்றுதான் வந்திருக்கின்றார்கள். அப்படித்தான் நீயும் இப்பொழுது சிரமங்களை சந்தித்தபடி வருகின்றாய். உன் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை நீ அடைந்தே தீருவாய். உன்னுடைய வாழ்விற்கு பக்கபலமாக துணையாக இந்த முருகன் இருந்து காப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.